அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் யாரேனும் ஒருவர் கூட மிச்சமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் சோதனை ஆட்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எனக்கு எந்த சோதனையுமே வரவில்லை என்று சொல்லக்கூடிய எந்த மனிதரையும் நம்மால் காண முடியாது. அப்படி சோதனை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அவனுடைய வாழ்வில் இரண்டர கலந்திருப்பதை பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு மனிதன் வறுமையில் வாடுகிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே ஆரோக்கியம் இருக்கும், இன்ன பல நல்குணங்கள் இருக்கும், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் அவருடைய வறுமை அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருப்பதை பார்க்கின்றோம். அதுபோல் நோயாளியாக இருக்கக்கூடியவருக்கு இன்ன பிற காரியங்கள் வசதிகள் எல்லாம் இருந்தாலும் அந்த நோய் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடியவராக இருப்பார், ஒரு நல்ல வசதி வாய்ப்போடும் இருப்பார். அவருக்கு என்ன இருக்காது, வாரிசுகள் இல்லாத, அடுத்த ஒரு தலைமுறை இல்லாத ஒரு நிலையில அந்த கவலை அவரை ஆட்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அதுபோலவே எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நல்லா கொடுத்துருப்பான், ஆரோக்கியத்தை கொடுத்துருப்பான், வசதி வாய்ப்புகளை கொடுத்துருப்பான், இன்னும் அழகான நல்ல முறையில் என்ன செஞ்சிருப்பான், வாரிசுகளை கொடுத்திருப்பான். ஆனாலும் அவருடைய குடும்ப வாழ்வில் சில பிரச்சனைகள் இருப்பதை பார்ப்போம். இப்படி எல்லா மட்டத்திலும் எல்லா விதத்திலும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை மனிதன் என்ன செய்ய வேண்டியிருக்கு, எதிர்கொள்ள வேண்டியதற்கு சோதனைகளை கடந்துதான் இந்த வாழ்வை கழிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இது போன்ற தன்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய, நான் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் சோதனை வருவது போல ஒரு மனிதன் அவன் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக அவனுக்கு சோதனை வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். அவன் ஒரு கொள்கையில் உறுதியாக இருந்தால், ஒரு வட்டி வாங்கக்கூடாதுன்னு ஒரு உறுதியாக இருக்கணும்னு வச்சுங்க, அவனுக்கு பொருளாதார தேவை அவனுக்கு கண்ணுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அந்த பொருளாதாரத்தை தீர்த்து கொள்வதற்கு வட்டி என்ற ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியிலே இலகுவாக தீர்த்து கொள்வதற்கான வழிவகைகள் இருப்பதை அல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி உனக்கு காமிப்பான். சைத்தான் அவனை அதை நோக்கி தள்ளுவான். ஆனால் அவனோட கொள்கை என்னவா இருக்கும்? வட்டி வாங்கக்கூடாது, வட்டி வாங்காமல் தன்னுடைய வாழ்வை கழிக்க வேண்டும், அல்லாஹ் தடுத்த வட்டியின் பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பான். அந்த கொள்கை அவனுக்கு என்ன செய்யும்? மிகப்பெரிய சோதனையாக வந்து நிற்கும். பொருளாதார தேவை ஒரு பக்கம் இருக்கும், அதை செய்தாக வேண்டிய அவசியம் ஒரு பக்கம் இருக்கும். அதை செய்வதற்கான பொருளாதாரத்தை எங்கிருந்து தேடுவது என்று அறியும் போது கண்ணுக்கு முன்னால் வட்டி என்ற அந்த பொருளாதாரம் வந்து நிற்கும். அப்போ இப்படி ஒரு கொள்கைக்காக ஒரு மனிதன் நிச்சயமாக சோதிக்கப்படுவான். ஆனால் வரலாறு நெடுகிலும் ஒரு கூட்டம், ஒரு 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 கொள்கையை கொண்ட கூட்டம் சோதிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், அல்லாஹுவை கடவுளாக ஏற்றுக்கொண்ட இந்த முஸ்லீம்கள் என்ன செய்யப்பட்டிருக்காங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் அந்த ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்காக சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மதியன் வாசிகள் இருக்காங்களா இல்லையா? மதியன்னு ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அந்த கூட்டத்தாருக்கு சுஹைப் நபி அல்லாஹ் அனுப்பிச்சு வச்சான். அந்த சுஹைப் நபி போய் என்ன செய்றாங்க அந்த மக்கள்கிட்ட? இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா கௌமி அபுதல்லா, அல்லாஹுவை நீங்கள் வணங்க வேண்டும், அவனை தவிர உங்களுக்கு வேறு எந்த கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்றார். நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை. உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்று உங்களுக்கு வந்துடுச்சு, அந்த சான்றை தான் நீங்கள் பின்பற்றணும். அவனிடத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தூது செய்தியை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். நீங்கள் அளவு நிர்வகிகள் என்ன செய்யணும்? சரியா இருக்கணும். மக்களுக்கு அளந்து கொடுக்கும்போது முழுமையாக அளந்து கொடுங்கள், மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோலவே கூடுதலாக சொல்கிறாங்க, அல்லாஹுடைய நேர்வழி இருக்கா இல்லையா, இந்த நேர்வழியை நீங்கள் கோணலாக்க முயற்சிக்காதீர்கள், அல்லது அந்த நேர்வழி பக்கம் வரக்கூடிய மக்களை தடுப்பதற்காக முன்னும் பின்னும் அமர்ந்து அவர்களை வழிகேட்டின் பக்கம் திருப்பி விடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சாரத்தை என்ன செய்கிறாங்க? சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதிய மாசிகளிடத்தில் செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் அந்த சமுதாயத்தில் கர்வம் கொண்டவர் இருக்காங்களா இல்லையா, என்ன நீ என்ன புதுசாக ஒரு மார்க்கத்தை சொல்கிற, அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவோம், எங்கள் முன்னோர்கள் விதையெல்லாம் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா, அதையெல்லாம் நாங்கள் விட்டுட்டு நீ சொல்கிற மார்க்கத்துக்கு நாங்கள் வரணுமா? நாங்கள் சொல்வதுதான் சரி, நீ இறை தூதராக இருந்தாலும் இறைவனிடத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஓரமாக வை, அதை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்று மிக கர்வத்தோடு இருந்த அந்த தலைவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன செய்வோம் தெரியுமா? உங்களை இந்த ஊரில் இருந்து வெளியேற்றுவோம், இந்த ஊரிலிருந்து அடித்து விரட்டப்படுவீர்கள் நீங்கள். எப்படிப்பட்ட ஒரு செய்தி சொல்கிறாங்க பாருங்க, இந்த ஊரிலிருந்து நீங்கள் இந்த கொள்கையை சொல்வதனால் எங்கள் மக்கள் அதன் பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க, அதை தடுக்கணும் அப்படின்னா உங்களை முதல்ல இந்த ஊரை விட்டு வெளியேற்றணும். அப்படி நீங்கள் வெளியேற்றப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய பழைய மார்க்கத்துக்கு நீங்கள் திரும்பி வந்துடணும் அப்படின்னு நான் சொல்றதை பார்க்குறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் இறைவன் மீது தான் நம்பிக்கை வைக்கிறோம், எங்கள் எந்த இறைவனை நாங்கள் வணங்குகிறோமோ அந்த அல்லாஹ்வின் மீதே நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம், நம்பிக்கை வைக்கக்கூடியவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா, அல்லாஹ் இன்னொரு இடத்துல குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி அவர்களுக்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களும் இப்படி சோதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் அதே தான் செய்கிறாங்க. அதே மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்தை சொன்னாங்க, யா கௌமி அப்துல்லா, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர வேறு கடவுள் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி சொன்னதற்காக என்ன செஞ்சாங்க, இதே கொள்கையை நீங்கள் சொல்லி கொண்டிருந்தால் உங்களை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுவோம். அப்படி வெளியேற்றப்படாமல் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பழைய மார்க்கத்துக்கு நீங்கள் வந்துடணும். புதிய மார்க்கத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இறை செய்தி இதை சொல்லக்கூடாது. உங்களை நீங்கள் இறை தூதர்னு சொல்லக்கூடாது. எங்களுடைய பாட்டன் பூட்டெல்லாம் எந்த மார்க்கத்தில் இருந்தாங்க, அந்த மார்க்கத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட்டுருவோம். அப்படி இல்லை இந்த மார்க்கத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்களை ஊரை விட்டு வெளியேற்றுவோம் அப்படின்னாங்க. இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறு. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் வெளியேற்றப்பட்டார்கள். அவர்கள் மக்கா நகரத்தில் எப்படி தெரியுமா இருந்தாங்க? மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தார்கள். மிகப்பெரிய நாணயமிக்க வியாபாரி. அவருடைய வியாபாரத்தில் உள்ள அந்த திறமையையும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நாணயத்தையும் பார்த்து தான் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் தூதரை மணந்து கொண்டார்கள். அந்த மக்களால் உண்மையாளர் என்று சாதிக் என்றும் அமீன் என்றும் என்ன செய்யப்பட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரை அந்த மக்கள் போற்றினார்கள். அவருக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர் தான் வருவாங்க, முகமதே இதற்கு நீங்கள் தீர்வை சொல்லுங்கள். ஒரு கண்ணியமிக்க மனிதராக என்ன செய்ய பஞ்சாரு, மக்காவுலே அல்லாஹ்வின் தூதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த குறைஷி குலம் என்பது உயர்ந்த குலம். அந்த குலத்தில் பிறந்ததினாலோ அல்லது அவருடைய நடவடிக்கைகளினாலோ அவர் எடுத்து அவர் அந்த மக்களுக்கு மத்தியில் நடந்து கொண்ட விதத்தினால் என்ன செய்யப்பட்டார்கள், அல்லாஹுவின் தூதர் கொண்டாடப்பட்டார்கள். அப்படி கொண்டாடப்பட்ட அல்லாஹுவின் தூதர் என்றைக்கு அல்லாஹ் ஒருவன் தான், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர எந்த ஒன்றையும் வணங்கக்கூடாது என்ற கொள்கை மக்களுக்கு மத்தியில் பேசப்பட்டாரோ அன்றைக்கே என்ன செய்யப்பட்டுச்சு, முதல்ல எதிர்த்தது யார் அப்படின்னா அவருடைய ரொம்ப நெருங்கிய உறவினர், அவருடைய தந்தை, அல்லாஹ்வின் தூதருடைய தந்தை இருக்காங்களே, அவருடைய சகோதரர் தான் இருக்கிறாங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல வசனம் நினைக்கிறாங்க இல்லையா, தப்பதியதா அபீலஹப். அந்த அபீலஹப் யாரு? அல்லாஹுக்கு வந்து அல்லாஹ்வின் தூதருடைய தந்தையோடு உடன் பிறந்த சகோதரர். அவர் தான் எதிர்க்கிறார் முதல்ல. என்னடா நீ அப்பம் பாட்ட சொன்ன மார்க்கம்லாம் என்கிட்ட இருக்கு, இதை விட்டுட்டு நீ புதுசாக ஒரு மார்க்கத்தை சொல்றியா, ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படியே பார்க்குறாங்க மக்கள் ஒவ்வொருவராக என்ன செய்றாங்க, இஸ்லாத்தின் பக்கம் வர்றாங்க. இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத அந்த மக்கத்து காஃபிர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர் அங்கே வசிக்க முடியாத ஒரு நிலைக்கு ஏற்படுத்தினாங்க. அங்கிருந்து மக்கா நகரிலிருந்து வெளியேறி அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சாங்க, போய் கணவாய்களிலும் காடுகளிலும் சுற்றி திரிந்தார்கள். வெறும் இலைதலைகளை தின்றுட்டு வாழ்ந்தாங்க. அப்போ ஒரு மனிதர் மதிப்புமிக்க மனிதராக இருந்தவர் எந்த சமூகத்திலே எந்த ஊரிலே மதிப்புமிக்க மனிதராக இருந்தாரோ, எந்த ஊர் மக்களால் கொண்டாடப்பட்டாரோ அந்த ஊர் மக்களால் என்ன செய்யப்பட்டாங்க, இந்த சத்திய மார்க்கத்தை சொன்னதால் அடித்து விரட்டப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணாங்க? வாழ முடியாது, அவர்களை கொலை செய்து விடுவார்கள் என்ற நிலை ஏற்படும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போங்கன்னு சொல்கிறான். 13 ஆண்டு காலம் அல்லாஹ்வின் தூதர் மக்காவில் வாழ்ந்தாங்க. அது என்றைக்கு இந்த கொள்கையை சொன்னார்களோ அன்றிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் பிரச்சனையோடு தான் வாழ்ந்துருந்தாங்க. அந்த மக்களால் எப்பொழுது வேறறுக்கப்படலாம் என்ற ஒரு சந்தேகத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்பொழுதும் கொல்லப்படலாம் என்ற நிலையில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு சில அடைக்கலங்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு இருந்ததினால் என்ன செஞ்சப்பட்டது? மக்கத்து காஃபிர்களால் அவர் நெருங்க முடியல. அப்துல் முத்தலிப் பாட்டனாக இறந்து போயிடுறாரு, அபு தாலிப் சிறிய தந்தை இறந்து போயிடுறாரு. இவர்களெல்லாம் இறந்த பின்பு என்ன செய்கிறாங்க? மக்கத்து காஃபிர்கள் அதிகமான நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மார்க்கத்தை ஒரு மனிதன் சொன்னால், இந்த சத்திய கொள்கையில் ஒரு மனிதன் இருந்தால், வரலாறு தொடங்கிய காலம், மனிதகுலம் தொடங்கிய காலம் முதல் இன்றைக்கு வரைக்கும் அவனுக்கு கொடுக்குற உச்சபட்ச பனிஷ்மெண்ட் என்ன? இந்த நாட்டில் நீ இருக்கக்கூடாது, என் ஊரில் நீ இருக்கக்கூடாது, என்னுடைய தேசத்தில் நீ வசிக்கக்கூடாது, இங்கேருந்து வெளியேறு. இதுதான் உச்சபட்சமான அந்த மக்களுக்கு அவர்கள் சொன்ன தண்டனை. இது வந்து எப்படி அப்படின்னா, இந்த தண்டனை வருதா இல்லையா, இது ஏன் வருது, இந்த தண்டனையின் போது அந்த மக்கள் எப்படி அதை சொன்னாங்க, அதை எப்படி கையாண்டார்கள், எப்படி கடந்து சென்றார்கள் என்ற வரலாறுலாம் நல்லா பதிவு செய்கிறான். நம்ம சொன்னோமா இல்லையா? ஆரம்பத்தில் சோயப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சில கூட்டத்தார் இருந்தாங்க. அதுபோல் அதற்கு பின்பு அந்த நபிமார்களோடு கூட்டத்தார்கள் இருந்தாங்க. அவர்கள் எல்லாரும் என்ன இப்படி அவர்களுக்கு மத்தியிலே சொல்லப்பட்ட போது அவர்கள் சொன்னாங்க, நீ எங்கள் மேலே என்ன எவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்ய முடியுமோ செய்து கொள், நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டிய பின்பு அந்த வழியை விட்டு உன் மார்க்கத்துக்கு நான் திரும்பி வருவோமா? எங்கள் மீது நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, நாங்கள் பொறுமையாக இருப்போம், நாங்கள் அல்லாஹ்வின் மீதே தவக்கல் வைப்போம், நம்பிக்கை வைப்போம், அவன் புறத்தில் நாங்கள் உதவி செய்யப்படுவோம் என்று சொன்னாங்க. நம்ம ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் என்ன செய்ய, நபிகளார் வரைக்கும் என்ன செய்யப்பட்டுச்சு? அங்கே வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. அந்த நிலையை இன்றைக்கு இந்த சமுதாயம் சிந்திச்சுட்டு இருக்கு. எதுக்கு தெரியுமா? முஸ்லீம் என்ற காரணத்திற்காக என்ன செய்யப்படுது இன்றைக்கு? இந்த நாட்டில் நீ வசிக்க கூடாது. ஒரு காலத்தில் சும்மா பேசிட்டு இருந்தான், இன்னைக்கு சட்ட ரீதியாகவே எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கான். சட்டத்திற்கு உட்பட்டு சட்ட ரீதியாகவே என்ன செய்யப்படுது? யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு வகையில ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்படுவதை பார்க்கிறோம். காரணம், எதற்கான சூழ்ச்சி வலை இது? இங்கு வசிக்கக்கூடிய முஸ்லீம்களை அப்புறப்படுத்த வேணும், அவர்களுக்கு குடியுரிமை இல்லாமல் ஆக்க வேண்டும், வாக்குரிமை இல்லாமல் ஆக்கணும். குடியுரிமை இல்லை அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தான், NRC NPRனு கொண்டு வந்தான். மக்களுக்கு மத்தியில் என்ன ஆயிடுச்சு? மிகப்பெரிய எழுச்சி, மிகப்பெரிய போராட்டங்கள். இதை கடந்து அவனால் உள்ளே வர முடியல. வேறு கொல்லைப்புறமாக வர்றான். கொல்லைப்புறமாக வந்து வந்தேரிகளால் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளுடைய வாக்குரிமை சோதிக்கப்படுவதை பார்க்கிறோம். இந்த நாட்டின் பூர்வக்குடியா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவருக்கு என்ன செய்யப்படும்? ஒரு பூர்வீகம் இருக்கும். 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் இந்த மண்ணில் அவர்களுடைய தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்திருப்பார்கள்.
ஆனால் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த நாட்டுக்குள்ளே பஞ்சம் பிழைக்கு வந்தவர்கள் என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு அவர்கள் கையில் அதிகாரம் சென்றவுடன் என்ன செய்யறான்? எல்லாரையும் யாரும் இல்லாத ஒரு நான் தம்முடைய கைகளில் அதிகாரம் இருக்க வேண்டும், அதிகாரத்திற்கு யாரும் வரக்கூடாது, நாம் தான் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும், மற்ற அனைவரும் அடிமைகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை எண்ணத்தில் என்ன செய்யறான்? இந்த மாதிரி சூழ்ச்சி வலைகளை பின்னுவதை பார்க்கிறோம். இந்த சூழ்ச்சி வலைகள் பின்னப்படும் போது எப்படிப்பட்ட பாதிப்பு வேண்டாலும் நமக்கு நடக்கலாம். அந்த பாதிப்புகளை நாம் சந்திக்கும் போது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ்வின் தூதரோடு சஹாபாக்கள் வந்தாங்களா இல்லையா? அவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதரோடு போனாங்க. போய் காடுகளில் சுற்றி திரிந்தார்கள், சாப்பிட உணவில்லாமல் இலைதழைகளை சாப்பிட்டார்கள். ஆனால் என்ன செய்யல, அவங்க கொள்கைகளை விட்டு கொடுக்கவே இல்லை. எது இறைவனுடைய மார்க்கமோ அதில் தான் உறுதியாக இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளை ஒட்டுமொத்தமாகவே என்ன செய்கிறான் அவன்? முஸ்லீம் தான் பார்க்குறான். இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமையை என்ன செய்யணும்? பறிக்கணும். அவர்களுக்கு குடியுரிமையை பறிக்கணும். இந்த தேசத்திலே என்ன செய்ய முடியாது, அவர்கள் அகதிகளாக வாழ வேண்டும், இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக வாழ வேண்டும், எல்லா உரிமைகளோடும் அவர்கள் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் நாம் என்ன செய்ய முடியாது? ஆட்சி கட்டிலே தொடர முடியாது. அதற்கு என்ன செய்யறான்? உள்ள எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறான். அவனுடைய பார்வையில் ஒட்டுமொத்தமாக என்ன செய்யறான்? எல்லாரும் முஸ்லீமாக தான் தெரிகிறோம். ஆனால் எல்லா முஸ்லீம்களும் அல்லாஹ்வின் பார்வையில் முஸ்லீமாக இருக்கிறோமா? ஆனால் இல்லை. உதாரணத்திற்கு எப்படிப்பட்ட பாதிப்பு வேணாலும் நிகழலாம். இப்படி தான் நடக்கும், அப்படி தான் நடக்கும்னு இல்லை. வலிமையாக இருந்த எத்தனையோ சமுதாயங்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கான்? வலிமை இழந்தவர்களாக பலவீனர்களாக ஆக்கியிருக்கான். இப்போ பலஸ்தீனில் முஸ்லீம் என்பதற்காக கொல்லப்படுகிறார்கள், காஷ்மீரிலே முஸ்லீம் என்பதற்காக கொல்லப்படுகிறார்கள், குஜராத்திலே முஸ்லீம் என்பதற்காக என்ன செஞ்சாங்க? கொல்லப்பட்டார்கள். இன்றைக்கும் ஆங்காங்கே முஸ்லீம் என்ற காரணத்திற்காக அடித்து கொல்லப்படுவதை பார்க்கிறோம். அப்படி கொல்லப்படும் போது நம்மளுடைய நிலை எப்படி இருக்கணும்? இந்த சம்பவம் நமக்கு நடக்காதா? எதுவும் நடக்கலாம். அல்லாஹ்வுடைய விதியில் இருந்தால் நாளைக்கு எதுவும் நடக்கலாம். நாளை அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படலாம். அதில் கொல்லப்படக்கூட நாம் செய்யலாம், தயாராக இருக்கணும். ஆனால் அப்படி நாம் கொல்லப்பட்டால், நம்முடைய வாழ்வு அங்கே முடிக்கப்பட்டால் அந்த வாழ்வு எப்படி முடிய வேண்டும்? அல்லாஹ் சொல்றான், இல்ல யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லீமா இல்லாமல் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலை இல்லாமல் அந்த வாழ்வு முடிந்து விடக்கூடாது. அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில்தான் அந்த வாழ்வு முடிய வேண்டும். அப்போ நம்மளுடைய நிலையை என்ன செய்யணும்? நாம அவன் முஸ்லீம்னு சொல்லிட்டு தர்கா வணங்குற முஸ்லீமோ அவனுக்கு முஸ்லீம் தான், காலில் விழுந்து கும்பிடுறவனும் அவன் முஸ்லீம் தான். முஸ்லீம் என்ற பெயர் தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய விக்கிரகங்களையும் இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் செல்லக்கூடிய அவனுடைய பார்வையில் முஸ்லீம் தான்.
ஆனால் முஸ்லீம் என்ற அடிப்படையில் அவன் என்ன செய்ய, நம் மீது அவன் மிகப்பெரிய அநியாயத்தை நிகழ்த்தும் போது, நமக்கு எதிராக வந்து நிற்கும் போது நாம் அதில் என்ன செய்யணும்? அந்த இறுதி நிலையை அடைந்தோம் என்று சொன்னால் அந்த நிலையில் நாம் முஸ்லீமாக இருக்கணும். அப்படி முஸ்லீமாக இருந்தால் இந்த உலக வாழ்வில் மரணித்தாலும் தோல்விகளை சந்தித்தாலும் நாம் நினைத்ததை செய்ய முடியாமல் போனாலும் நிலையான வாழ்வில் எப்படி இருக்கணும்? அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்திற்குரிய மக்களாக போகணும். அப்படின்னா இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹின் தூதரையும் மறந்தவர்களாக வாழக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மார்க்கம் என்ன சொன்னது, எது குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, எது ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வின் தூதருடைய போதனை எது என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து அதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ்வின் சொன்னால இல்லையா, எனக்கு பின்பு தோன்றிய வழிமுறை அனைத்தும், புதிய வழிமுறைகள் அனைத்தும் பிதஅத், வழிகேடு. அந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துடும். அதிலிருந்து ஒதுங்கி இருக்கணும். நல்ல முஸ்லீமாக, அல்லாஹ்வும் தூதருக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமாக அன்று நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய இறுதி கட்டத்தை ஒருபோதும் அடைந்து விடக்கூடாது. எதுவும் நடக்கலாம். இன்றைக்கு ஓட்டுரிமை இல்லைம்மா, நாளைக்கு நமக்கு எதிராக மிகப்பெரிய என்ன செய்வான், பிரகடனத்தை ஏற்படுத்துவான். அந்த பிரகடனத்தின் போது நம்ம என்ன செய்வோம், உயிர் போகக்கூடிய நிலை நமக்கு வரலாம். அப்படி வந்தால் அந்த நிலையை எப்படி ஒரு மனிதன் அடையணும்? அல்லாஹ்வும் தூதரும் பொருந்தி கொண்ட ஒரு நிலையை அடையணும். இது முதல் விஷயம். இது போன்ற சோதனைகள் மனிதர்களுக்கு வரும்போது அந்த சோதனைகளில் முடிவு அல்லாஹ்வும் தூதரும் பொருந்து கொண்ட முடிவாக இருக்கணும். ஒரு மனிதனுடைய நிலைப்பாடு, அவன் எடுக்கக்கூடிய அந்த முடிவு அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒரு முடிவாக இருக்கணும். முதல் விஷயம். சோதனைகள் நிச்சயமாக வரதான் செய்யும். ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் இன்றைக்கு வாக்குரிமையோடு நிப்பாட்ட மாட்டான். அடுத்து என்ன செய்வான்? வாக்குரிமை யாருக்கு இல்லையோ அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான். நீலாம் உனக்கெல்லாம் குடியுரிமை இல்லைம்மா, குடியுரிமையில் நாட்டை விட்டு அகதிகளுடைய முகாமுக்கு போ அப்படிமா. அப்போ என்ன விஷயம், என்ன செய்ய முடியாது? அதிகாரத்திற்கு எதிராக என்ன செய்ய முடியாது? அதிகாரத்திற்கு எதிராக உயிரை கொடுத்து போராட வேண்டிய நிலை வென்றால் வருமே தவிர நீ போய் நாளைக்கு கோர்ட்டில் போய் நிற்க முடியாது. எந்த ஒரு நிவாரணத்தையும் தேட முடியாது. எல்லாம் எல்லா இடத்திலும் சதிகாரர்கள் என்ன செய்றாங்க, போய் உட்காந்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கான். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை. எங்கெல்லாம் நீங்கள் நிவாரணத்தை தேடி செல்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு நிவாரணம் ஒருபோதும் கிடைக்காது. அப்போ நாம் நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய முடிவு எப்படி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த முடிவு அல்லாஹ் தூதரும் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு முடிவாக இருக்கணும் என்பதில் உறுதியாக இருக்கணும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எதற்காக இந்த மாதிரியெல்லாம் முஸ்லீம்களை குறி வைக்கிறான் அப்படின்னா, இது இன்னைக்கு நேற்று உள்ள சதி திட்டங்கள் கிடையாது. இது கிட்டத்தட்ட பல பல நூறு ஆண்டுகளாக செய்யக்கூடிய சதி திட்டம், முஸ்லீம்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சதி. ஏன் அப்படின்னா, ஒரு கூட்டம் இந்த நம்ம வாழக்கூடிய தேசத்தில் மிக அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தாங்க. அதிகாரம்னா எப்படி அதிகாரம் அப்படின்னா, அவன் என்ன செய்வான், அவன் யாரை இழிவானவர்கள் நினைக்கிறானோ அவன் பார்த்துட்டாலே தீட்டு அப்படிமா, தொட்டால் தீட்டுமா, பார்த்தால் தீட்டு, பேசினால் தீட்டு, இப்படி ஒரு நிலை இருந்துச்சு. இப்படி அடிமைகளாகத்தான் இந்த மண்ணில் மக்கள் வாழ்ந்தார்கள். யார் தன்னை உயர் ஜாதி என்று சொல்லி கொண்டானோ அவனுக்கு அடிமைப்பட்டு தான் ஏனைய மக்கள் இந்த உலகத்தில் இந்த நம்மளுடைய நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்றைக்கு இஸ்லாம் உள்ள வந்துச்சோ இந்த அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்தது.
அதுதான் அவனுக்கு. நீ அல்லாஹ் வணங்குறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லாஹ் சொன்னபடி தான் நான் வாழ்வேன்னு சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. தொப்பி வச்சுக்கிறதுலையோ, தாடி வச்சுக்கிறதுலையோ, ஜிப்பா போட்டுக்கிறதுலையோ, இன்ன பிற அனுஷ்டானங்களை நீங்கள் இஸ்லாமிய அனுஷ்டானங்களை முஸ்லீமாக நீங்கள் உங்களை வெளிப்படுத்திக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவனுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லாரும் சமம்னு சொல்றதை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டான். யாராவது சமம்னு சொல்லிட்டா அவனை விட்டு வைக்க மாட்டான். இதுதான் வரலாறு. இஸ்லாம் என்பதே அனைவரும் சமம் என்று தான் அர்த்தம். பிறப்பால் ஏற்றத்தாழ்வு என்பது சனாதானம். சனாதனத்திற்கு நேரெதிரானதுதான் இஸ்லாம். இப்போ எல்லோரையும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கும் போது அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டாங்கல்ல. ஏதோ ஒரு இடத்துல மனுஷன் திமிரியால தான் செய்வான். அப்போ அவனுக்கான நிவாரணம் இஸ்லாத்தில் இருக்குது அப்படின்னு போடா, நீ என்ன அடிமைப்படுத்தி வச்சிருக்க, இங்கே போனால் என்னை கட்டி தழுவுறான், அனைவரும் சமம்ங்கிறான், நான் இங்கே போய் எனக்கு நிவாரணத்தை தேடிக்கொள்கிறேன், உன்னோடு இருந்து நான் அடிமையாக வாழ்வதை விட இங்கு நான் சென்று மனிதனாக வாழ்ந்து வரானா இல்லையா? அப்படி வந்தவர்கள் தானே இத்தனை கோடி முஸ்லீம்கள் இந்திய தேசத்தில் இருக்கிறோம்னு சொன்னால் எல்லாம் எங்கிருந்து வெளிநாட்டிலிருந்து வந்த நம்மளா? எல்லாம் இந்த தேசத்தில் வாழ்ந்த நம்ம தான். மார்க்கத்தை மாற்றிக்கொண்டோம். உன்னுடைய அடிமைத்தனத்தின் உனக்கு அடிமையாக என்னால் இருக்க முடியாது, சுதந்திர காற்றை சுவாசிக்க நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றோம். இதுதான் அவனால் ஏற்றுக்க முடியல. இருந்த அடிமைகளில் ஒரு 30-40 கோடி பேர் இந்த உலகத்தில் வாழும்போது அவன் என்ன பண்ணி வச்சிருந்தான், கிட்டத்தட்ட 40 கோடி பேர் வாழ்ந்தான்னு உதாரணத்தை வச்சுக்குவோம், 39 கோடி பேரை அடிமையாக வச்சிருந்தான். அப்படியே மக்கள் தொகை பெருக பெருக இன்றைக்கு 180 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும்? 148 கோடி 138 கோடி அடிமைகளும் 2 கோடி பேர் இதனுடைய உயர் ஜாதிகள்னு சொல்லக்கூடிய மக்களும் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, நிலை மாறிடுச்சு. இந்த நிலை மாறி இன்றைக்கு 30 கோடி முஸ்லீம்கள் என்ன செய்கிறோம், இந்த நாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கும், அதுக்கு மேலே வசிக்கிறோம். அவன் எப்படியெல்லாம் காய் நகர்த்தினான் என்று நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வரலாறு நெடுகிலும் முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை அதிகமாகவும் என்ன செய்கிறான், சுதந்திரம் வாங்கும்போது டூ நேஷன் ரெண்டு தேசமாக பிரியணும். ஏன்னா ஒன்றா இருந்துட்டு அதிகாரத்துக்கு வந்துடுவான், பெரும்பான்மை மக்களாக மாறிடுவான், அதிகாரத்திற்கு வந்து விடுவான். என்ன செய்யறான், சுதந்திரம் வாங்கும்போது இரண்டு தேசமாக்குறான். முஸ்லீம்களுக்கு ஒரு தேசம், முஸ்லீம் மத சார்பற்ற ஒரு தேசமாக வாங்குறான். அதற்கு பின்பு அங்கும் மக்கள் என்ன செய்யறாங்க, உயர்றாங்க. எதிரியாக இருக்கக்கூடியவன் பலம் பெற்று விடக்கூடாது என்பதற்காக அதை போய் ரெண்டா உடைக்கிறான். பங்களாதேஷ் என்று ஒரு நாட்டை என்ன செய்யறான், உருவாக்கி கொடுக்குறான். அப்படியெல்லாம் உருவாக்கி இத்தனை சதிகளுக்கு பின்பும் தான் எந்த தேசத்தில் வசிக்கிறோமோ அந்த தேசத்தில் மக்கள் தொகை உயருது. அப்போ இவனை இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது. சரி, இவனுக்கு வாக்குரிமை இல்லை, இவனுக்கு ஓட்டுரிமை இல்லை, இவனுக்கு குடியுரிமை இல்லை என்று சொல்லி இவனை இரண்டாம் கட்டமாக மாற்றினால்தான் அந்த மதத்தின் பக்கம் யாரும் இஸ்லாத்தை பற்றி விரும்பி போக மாட்டாங்க, போனால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையெல்லாம் கடந்து மக்கள் என்ன செய்கிறாங்க, அலை அலையாக இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நோக்கம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் இல்லாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா இஸ்லாத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப தெளிவான முடிவில் இருக்கிறான். ஆனால் என்ன செய்ய முடியாது, அது ஒரு பகல் கனவு. ஒருபோதும் இஸ்லாமியர்களை வேண்டுமானால் அழைக்கலாம். ஒரு சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர் சமீபத்தில் ஒரு டிவியில் ஒரு பேட்டி கொடுத்தார்.
சொல்றாரு, அவருடைய கார்டில் என்ன இருக்குது? ஆதார் கார்டில் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற பேர் இருக்கு. இப்போ அவர் வேறு இஸ்லாமிய பேரோடு இருக்கிறார். நீ என்ன செய்வ? இந்த முஸ்லீம்கள் எல்லாம் தேசத்தை விட்டு அகதி முகாமுக்கு அனுப்பிச்சு விட்டா, தேசத்திலிருந்து வெளியேற்றிட்டா, கொலை பண்ணிட்டா, என்னுடைய உள்ளத்துக்குள்ள இஸ்லாம் இருக்க இது மறுபடியும் வளர்ந்துக்கிட்டே தானே இருக்கும். கேட்கிறார் கேள்வி, இதை உன்னால் என்ன செய்ய முடியும்னு கேட்கிறார். அப்போ இஸ்லாத்தை என்ன செய்ய முடியாது? ஒருபோதும் அழிக்கவே முடியாது. எல்லா முஸ்லீம்களையும் இன்றைக்கு தேதியில் யாரெல்லாம் முஸ்லீம்களாக இருக்கிறார்களோ எல்லாரையும் நாட்டை விட்டு வெளியேற்றிட்டா கூட இங்கே அல்லாஹ் முளைவிக்க செய்வான். எவன் வெளியேற்றினானோ அவன் வீட்டிலேயே அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு முஸ்லீம் அல்லாஹ் அப்படியே வெளியேற்றுவான். அவனை கொண்டு இந்த உலகத்தில் இந்த தேசத்தில் என்ன செய்வான்? இந்த மார்க்கத்தை பரவ செய்வான். அப்போ இஸ்லாத்தை ஒரு அவர்கள் பகல் கனவு முஸ்லீம்களை அழித்து விட்டால், முஸ்லீம்களை இல்லாமல் ஆக்கினால் இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை அழித்திடலாம். இஸ்லாம் போயிடுச்சுன்னா இங்கே சமத்துவம் இருக்காது, எல்லாரும் நமக்கு அடிமையாக தான் இருந்து ஆகணும் என்ற பகல் கனவு ஒருபோதும் என்ன செய்யாது, அது பலிக்காது. அல்லாஹ் ஒற்றை வசனத்தில் இந்த அடிமை யாரும் அடிமை இல்லை என்பதை என்ன செஞ்சிட்டான்? நீக்கிட்டான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மனிதர்களே உங்களை ஒரே ஒரு ஆண் பெண்ணில் தான் படைச்சோம், உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக பல குலங்களாகவும் கோத்திரமாக ஆக்கினமே தவிர உங்களில் சிறந்தவர் யார் நல்லொழுக்கத்தோடு வாழ்கிறாரோ, யார் அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்கிறாரோ அவர் தான் உங்களில் சிறந்தவர். நீ பிறப்பாலோ என்ன செய்யற நிறத்தாலோ இனத்தாலோ மொழியாலோ யாரும் யாரை விட சிறந்தவர் அல்ல. அல்லாஹ் வந்து சொல்றான், கருப்பனை விட வெள்ளையன் சிறந்தவன் அல்ல, அரபி பேசுபவனை விட அரபி பேசாதவனை விட அரபி பேசுபவன் சிறந்தவன் அல்ல அல்லாஹ் வந்து சொல்றதை பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நாம் குறி வைக்கப்படுகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அப்படி குறிவைக்கப்படக்கூடிய நேரத்தில் நாம் நம்முடைய நிலையை எப்படி ஆக்கி கொள்ள வேண்டும்? இது மிக முக்கியமான கேள்வி. இந்த நிலையில்தான் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹும் தூதரும் காட்டியபடி தான் என்னுடைய வாழ்வு இருக்கும். இந்த தேசத்தில் என்னுடைய வாழ்வு எப்பொழுது வேண்டுமானாலும் முடிக்கப்படலாம். அப்படி முடியும் போது, என்னுடைய வாழ்வு முடியும் போது நான் முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று ஆழமாக உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இறுதி முடிவு, அல்லாஹுவால் புரிந்து கொள்ளப்பட்ட முடிவு, நாளை நிலையான வாழ்விலே வெற்றியை தரக்கூடிய முடிவு. எனவே நம்முடைய வாழ்வின் முடிவு அல்லாஹ் சொல்வது போல் இது அல்லாஹ் பல இடங்களிலும் சொல்லி காட்டுகின்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூட அவருடைய பிள்ளைகிட்ட கேட்டார், உங்களுடைய என்ன செய்வீங்க, நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் தெரியுமா? முஸ்லீமாக அன்றி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடாது. அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவராக நீங்கள் என்ன செய்யணும்? வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்வின் முடிவு அல்லாஹுக்கு தூதருக்கும் கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும். எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது, நமக்கு இன்னும் 60 ஆண்டு காலம் இருக்குது, 70 ஆண்டு காலம் இருக்குது, இன்னும் 100 வயசு வரைக்கும் வாழ்வோம் அப்படின்னு நிலையெல்லாம் இல்லை. நாம் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் ஒரு சில 5-10 ஆண்டுகள் நடந்துருச்சு. இன்னொரு 10 ஆண்டுகளில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும்.
அப்போ அதற்கு நாம் என்ன செய்யணும்? தயாராக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே தீர்வு என்னது? மரணம். அல்லாஹும் தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். அதுதான் மனிதனுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். நாளை அல்லாஹ்விடத்தில் நிரந்தரமான வாழ்விலே வெற்றியை பெறக்கூடியதாக, வெற்றி பெற்று தரக்கூடியதாக இருக்கும். நிலையான வாழ்விலே சொர்க்கத்திற்குரிய வாழ்வாக அது இருக்கும். எனவே அதன் பக்கம் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரை முடித்துக் கொள்கின்ற வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.